வணக்கம் பேராசிரியர் கலாநிதி கோபால்ராஜ் பெரியண்ணன் அவர்களே.
அனைவருக்கும் வணக்கம். என்னை நேர்காணல் காண்பதற்கு உங்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ம்ஹும். இந்த நேர்காணலை இப்போது வழங்குவதற்கான காரணம் என்ன?
அ நல்ல கேள்வி. இந்த நேர்காணலுக்கான நேர்காணலுக்கான முக்கிய காரணம் என்னவென்றால், அ இன்னும் ஒரு மாதத்தில் அ இலங்கை ஒரு அ ஜனாதிபதி தேர்தலை சந்திக்க இருக்கிறது. அந்த தேர்தலுக்கு முன் எனது கருத்தை சொல்ல விரும்புகிறேன். அதற்காகவே இந்த நேர்காணல்.
நன்றி. பேராசிரியர் கோபால்ராஜ், உங்களை பற்றி சிறிய அறிமுகம் ஒன்றை தர முடியுமா எங்களுக்கு?
ஷூர். நான் பிறந்தது நான் இப்ப இந்த தமிழ கொஞ்சம் மாத்தப் போறேன். நான் மலையக தமிழ்ல கதைக்கப் போறேன். ஏன்னா இந்த நேர்காணல் வந்து நான் மலையக தமிழர்கள நோக்கியது. அதனால மலையக தமிழ தமிழ்ல கதைக்கப் போறேன். நான் பொறந்து வளர்ந்தது கலஹா. கண்டி மாவட்டத்தில உள்ள கலஹா என்ற சின்ன கிராமத்தில. அங்க தான் படிச்சேன். கலஹா தமிழ் மகா வித்தியாலயத்தில படிச்சு, அதன் பின்னர் அ புனித அந்தோணியார் கல்லூரி கண்டியில போய் அ ஏ லெவல் அட்வான்ஸ் லெவல் படிச்சு, அதுக்கு பின்னர் அ பேராதனை பல்கலைக்கழகத்தில விஞ்ஞான பீடத்தில ரசாயனவியல்ல அ சிறப்பு பட்டம் பெற்று, அதுக்கு பிறகு இலங்கையில தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தில விரிவுரையாளரா பணியாற்றி, அதன் பின்னர் அமெரிக்காவுக்கு வந்து கலாநிதி பட்டம், ரசாயனத்தில கலாநிதி பட்டம் பெற்று, ஒரு பல்கலைக்கழகத்தில சேர்ந்து ஆராய்ச்சி செய்து, இப்ப நான் அ ரசாயன உயிரியல் ரசாயனம் பயோகெமிஸ்ட்ரி உயிரியல் ரசாயனம்னு சொல்ற ஃபீல்ட்ல அ பயோகெமிஸ்ட்ரி ப்ரொஃபஸரா இருக்கிறேன்.
நன்றி. நீங்கள் இப்போது அமெரிக்க பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக உள்ளீர். அதை பற்றி சிறிது கூறுங்களேன்.
நான் இங்க வந்து அமெரிக்காவுக்கு வந்து இப்ப ஆல்மோஸ்ட் அ இருபத்தஞ்சு வருஷமாகுது. நான் அமெரிக்க குடிமகன், இரட்டை குடிமகன். அமெரிக்கா, இலங்கை ரெண்டுலயும். ஸோ அ இங்க வந்த காலத்தில பிஹெச்டி கலாநிதி பட்டம் பெற்ற பிறகு, அந்த விதத்தில நான் பல்கலைக்கழகத்தில சேர்ந்து அ பேராசிரியரா இப்ப அ பணியாற்றுறேன். இங்கு நான் கற்பித்தல், அதோட ஆராய்ச்சியிலையும் ஈடுபட்டிருக்கேன். கற்பிக்கிற நேரம் பாடங்கள் நடத்துறது விஞ்ஞானத்தில, அம் வெள்ளைக்கார குழந்தைகளுக்கு. நம்ம சொல்லுவோமே துரமார்க்க பிள்ளைங்கன்னு சொல்லி, அந்த மாதிரி வெள்ளைக்கார பிள்ளைகளுக்கு தான் அ படிச்சு குடுத்துருக்கேன். ஆங்கிலத்தில படிச்சு குடுக்குறது. அது ரொம்ப அ கௌரவமான தொழில் இங்கே. ஒரு நல்ல வருமானம் வரும். அதோட ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு கௌரவமான அ வாழ்க்கை நடத்திக் கொண்டிருக்கிறேன்.
மகிழ்ச்சி. நன்றி. உங்கள் பாடசாலை கால வாழ்க்கை எப்படி இருந்தது? சற்று சொல்ல முடியுமா?
இத நான் சொல்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா, இது நம்ம மலையக மக்களுக்கு நேரா அவங்க வாழ்க்கையோட சம்மந்தப்பட்டனால சொல்லணும்னு விரும்புறேன். நான் மலையகத்தில பொறந்து, இப்ப இங்கே அமெரிக்காவுல பேராசிரியரா இருக்கேன். ஆனா, நான் ஒண்ணும் பெரிய குடும்பத்த சேர்ந்தவன் இல்ல. பெரிய பணக்காரன் குடும்பத்துல பொறக்கல. ஒரு காலத்துல எனது ஆரம்ப கால வாழ்க்கை கலஹாவுல நான் படிக்கிற நேரம் அ சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாம இருந்திருக்கேன். சில நேரம் ஒரு அரை கிலோ அரிசி வாங்குறதுக்கு ரொம்ப தடுமாறி இருக்கோம். அந்த மாரி நிலைமையில இருந்தது. அதோட தோட்டப்புறத்தோட எனக்கு ரொம்ப சம் சம்மந்தம் இருக்கு. ஏன்னா, என்னோட பெரியம்மா, சின்னம்மா, என்ன அண்ணி எல்லாம் தோட்டத்தில வேலை செஞ்சவங்க. தேயிலை பறிச்சவங்க, கொழுந்து மர மலை ஏறி கொழுந்து பறிச்சவங்க. சாணி தரையில படுத்து தேங்காய் சம்பலோட ரொட்டி சாப்பிட்டு மலை ஏறி எல்லா வேலையும் பண்ணியிருக்கேன். அது எனக்கு தெரியும். அதனால நினைக்காதீங்க நான் உங்கள சேர்ந்தவன்னு நினைக்காதீங்க. நான் இந்த படிப்பு மூலம் ஒரு ஒரு ஸ்டேஜ்லயும் நான் ஒரு ஒரு இடத்துலருந்து இன்னொரு இடத்துக்கு போனேன் தவிர, என்ட வாழ்க்கை வந்து மலையகத்தோட பின்னி பிணைஞ்சது. நான் உங்க உறவு, உங்க ரத்த உறவு. அத நீங்க ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. ஸோ ஆரம்பத்தில நான் ரொம்ப வறுமையில இருந்தேன். உங்கள மாரியே தான். இப்ப நம்ப குழந்தைகளுக்கு எப்படி வறுமை இருக்குதோ, அதே மாதிரி வறுமையில தான் நான் இருந்தேன். ஆனா கல்வி மூலம் நான் இப்ப முன்னேறி, முன்ன வந்து இப்ப என்னோட வாழ்க்கைய உயர்த்தியிருக்கேன். அதே மாதிரி நம்ப குழந்தைகள், மலையகத்தில உள்ள குழந்தைகள் கல்வியில முன்னேறினா, அவங்க வாழ்க்கை முன்னேற்றத்துக்கு வழி உண்டு. அதற்குரிய காலம் வந்திருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். அத பத்தி கதைக்க தான் வந்திருக்கேன். ஒரு விஷயம் என்னன்னா, நான் கலஹாவுல படிச்ச நேரம் அந்த பாடசாலையில பாருங்க, ஓ லெவல் ரொம்ப திறமையா இருந்துச்சு. எனக்கு வடக்கு கிழக்குல இருந்த டீச்சர்ஸ் தான் நெறையா பேர் இருந்தாங்க. அவங்க மேத்ஸு, சயன்ஸ் எல்லாம் படிச்சு குடுத்தாங்க. ரொம்ப தரமா படிச்சு குடுத்தாங்க. அந்த படிப்புனால தான் நான் இந்த இன்னைக்கு இந்த நிலைமையில இருக்கேன். அவங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லணும். ஆனா இப்ப பாருங்க, நம்ம ஊர்ல இருக்க பாடசாலைகள்ல அ பாடம் நடக்க மாட்டேங்குது. எல்லாம் டியூஷன் போறாங்க. ஆன்லைன்ங்கிறாங்க. இது ஃபோன்ல பார்த்து படிக்கிறாங்க. ஆனா நம்ம குழந்தைகளுக்கு அதுக்கு வழி இருக்கா? நம்மளுக்கு சாப்பாட்டுக்கே வழி இல்லாம இருக்கிறோம். எப்படி நம்ம குழந்தைக இப் இந்த மாரி படிப்புக்கு அ செலவழிக்க முடியும்? நம்மளுக்கு எப்படி செலவழிக்க முடியும்? உங்களுக்கே தெரியும். நீங்க திண்டாடுறது எனக்கு நல்லா தெரியும். அந்த மாரி நிலைமை எப்படி வந்துச்சு? அத நம்ம யோசிச்சு பார்க்கணும். அதனால தான் நம்ப இன்னைக்கு இந்த நிலைமையில இருக்கோம். நான் இப்ப உங்கள் முன்னாளுக்கு சொன்னேன். என்னோட வாழ்க்கை கல்வியால முன்னுக்கு வந்தது. ஆனா உங்களுக்கு குழந்தைகளுக்குள்ள கல்வி இப்ப இல்லாம அடிச்சிருக்காங்க. உங்களுக்குள்ள கல்வி இல்ல. உங்க பெற்றோர் பாருங்க, பெற்றோரும் பெருசா படிக்கல. நீங்களும் படிக்கல. படிக்கலன்னு நான் சொல்ல எல்லாத்தையும் சொல்லல. படிச்சவங்க நெறையா பேர் இருக்காங்க. என்னை விட நல்லா படிச்சவங்க இருக்காங்க. அதோட நான் நான் பெருசா படிச்சவன்னு சொல்லல. நான் மார்த்தட்டிக்கல. ஆனா நான் சொல்றேன், பொதுவா சொல்ல வரேன் என்னன்னா, நம்ம மலையக மக்கள், நம்ம சொந்தங்கள் நெறையா பேர் கல்வி முழுமையா படிக்க முடியாம இடையில விட்டு அ கொழும்புலயும் அங்கேயும் இங்கேயும் போயிட்டு கடைகள்லயும், வீடுகள்லயும் வேலை செய்றவங்க தான் இருக்காங்க. அதுக்கு நம்மள தான் தேடி வர்றாங்க. நம்மள யாரும் மதிக்கிறதே இல்ல. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? கல்வி இல்லாதது. ஸோ அத தான் நான் சொல்ல வந்தேன்.
உங்கள் வாழ்க்கை பாதையா இந்த நேர்காணலுக்கு தூண்டியது?
சரியா கேட்டீங்க. ஏன்னா, உண்மைக்கும் இந்த வாழ்க்கை பாதை தான் என் நான் எப்படி வந்தேன், அந்த பாதைய எங்க மக்களுக்கு, எங்க மலையக மக்களுக்கு சொல்லி, அவங்கள கொஞ்சம் அ ஒரு வழிகாட்டல காட்டணும்னு தான் நான் இந்த நேர்காணல காண்றேன். அ என்ன நடந்துச்சுன்னா, யோசிச்சு பார்த்தீங்கன்னா, நம்ப காலாகாலமா அ திருப்பி திருப்பி இந்த வாக்கு அளிச்சு, அவங்க நம்ம வாழ்க்கைய அழிச்சுட்டாங்க. நம்ம திருப்பி திருப்பி போய் அதே கட்சிகளுக்கு வாக்களிப்போம். அவங்கள்ட்ட போய் கெஞ்சி கூத்தாடி நிப்போம். ஒரு சம்பளத்த கூட்டுறதுக்கோ, இல்லாட்டி ஒரு என்னமாவது ஒரு தேவைக்காக போ போய் அ கெஞ்சி கொண்டிருக்கணும். இப்ப பாருங்க, உங்க சம்பளத்த கூட்டியிருக்காங்க. அது இவ்வளோ நாள் இல்லாம ஏன் இப்ப கூட்டியிருக்காங்க? எலெக்ஷன் வர்றனால கூட்டியிருக்காங்க. அதுல இருக்க கண்டிஷன்ஸ பார்த்தீங்கன்னா, மூணு வருஷத்துக்கு உங்களுக்கு வாய் தொறக்க இயலாது அந்த சம்பளத்த பத்தி. மூணு வருஷத்துல உங்க மாவு விலை எங்க போகும்? அரிசி விலை எங்க போகும்னு யாருக்கும் சொல்ல இயலாது. அதெல்லாம் ரொம்ப மோசமான விஷயம். அதெல்லாம் வெளிய சொல்ல மாட்டாங்க. ஆனா, அந்த மாரி தான் நிலைமை இருக்கு. என்னத்துக்காக பண்ணாங்க? உங்க வாக்குக்காக. உங்க வாக்க வாங்கிட்டு அப்படியே மறந்துருவாங்க. இன்னும் அஞ்சு வருஷத்துக்கு மறந்துருவாங்க. அப்புறம் திருப்பி ஒரு எலெக்ஷன் வர நேரம் தான் உங்க பக்கம் வருவாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா, நம்மளுக்கு கல்வி அறிவு இல்ல. நெறையா பேருக்கு கல்வி அறி கல்வி அறிவு இல்ல. அதனால தான் அவங்க இந்த மாரி நடத்துறாங்க. ஸோ, இப் இந்த உலகம் எங்கேயோ போய்க்கிட்டு இருக்கு. இப்ப பார்த்தீங்கன்னா, அ ஐடிம்பாங்க, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, மாஸ் செவ்வாயில போய் குடியேற போறாங்க. நம்ம செவ்வாய் தோசைன்னு நம்ம கொண்டாடிட்டு இருப்போமே, அந்த மாரி செவ்வாயில போய் குடியேறதுக்கு திட்டம் போடுறாங்க. அம் நிறைய நிறைய விஞ்ஞான அ ம் அ முன்னேற்றங்கள் நடந்திருக்கு. ஆனா நம்ப இன்னும் ஒரு ஒரு சரியான பாடசாலை கூட இல்ல. இப்ப இன்னும் கலஹாவுல தமிழ் மகா வித்தியாலயம், அந்த இப்ப சென்ட்ரல் காலேஜ்ன்னு சொல்றாங்க. அதுல ஏ லெவல் சயன்ஸ், மேத்ஸ் இல்ல. அதுக்கு வழி இல்ல. நம்ம த மலையக ம பிள்ளைகள் அங்கன உள்ள சுத்தி வர உள்ள தோட்டத்து பிள்ளைகள்லாம் அட்வான்ஸ் லெவல் படிக்கிறதுக்கு கண்டிக்கு போறதுக்கு வழி இல்ல. அவங்களுக்கு அவ்வளோ செலவழிச்சு போய் படிக்க இயலாது. அதனால அப்படியே படிப்ப விட்டுருவாங்க. அந்த மாரி தான் நம்ம எதிர்காலம் போய்க்கிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? நம்ப திருப்பி திருப்பி அந்த அ ஆட்சியாளர்களையே எடுத்து ஒன்னையும் சிந்திக்காம வந்து சொல்றவங்களுக்கு, பெரிய கட்சியில சொல்றவங்களுக்கு, கட்சி தலைவர்கள் சொல்றவங்களுக்கு போய் நம்ம வாக்களிக்கிறோம். அதனால இப்ப நடந்தது ஒண்ணுமில்ல. இருநூறு வருஷமா இந்த மாரி அடிமை வாழ்க்கை வாழ்ந்து அதுக்குள்ளயே இருக்கோம். இப்ப அந்த நாட்டையே குட்டி சோறாக்கி அ வங்குரோத்து நிலைமைக்கு கொண்டு போயிருக்கானுங்க. அதே இன்னொரு இன்னும் பத்து, இருபது இல்ல, இன்னும் எத்தனையோ தலைமுறைக்கு இந்த மாரி தான் வச்சிருக்க போறாங்க. நம்மள அடிமையா வச்சிருக்க போறாங்க. இதிலிருந்து நம்ம வெளிய வரணும்.
ஆமாம், மிக கவலையான ஒரு சங்கதி தான். உங்கள் மக்களிடம் உங்கள் மக்களிடம் நீங்கள் நேரடியாக வேண்டுவதுதான் என்ன?
நான் என்ன சொல்றேன்னா, நம்ப வாழ்க்கைய நம்ம தான் தீர்மானிக்கணும். இப்ப பாருங்க, நானும் உங்களோட இருந்தவன் தான். மலையகத்தில நான் சொன்னேன். ஏன்னா லயத்தில படுத்திருந்தேன். லயத்தில படுத்திருக்கேன், மிலாறு பொறுக்கியிருக்கேன், மலையில ஏறியிருக்கேன், பண்ணாத வேலையெல்லாம் பண்ணியிருக்கேன். தோட்டத்தில் தான் இருந்தேன். ஆனால் எனக்கு முன்னுக்கு வர முடிஞ்சதுக்கு காரணம் கல்வி. இப்போ உங்கள் குழந்தைக்கு, உங்களை விட்டுருங்க, உங்கள் குழந்தைய நினச்சி பாருங்க. உங்கள் குழந்தைக்கு, உங்கள் பையன் பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல படிப்பு வேணும், ஒரு நல்ல உத்தியோகம் வேணும், கை நிறையா சம்பாதிக்கணும், நல்ல மரியாதையோடு வாழணும் சமூகத்தில். இந்த நிலைமையெல்லாம் வரணும்னா நம்ம நிச்சயம் மாறி ஆகணும். பழைய விதத்திலேயே போயிட்டு சொல்கிறவங்களுக்கெல்லாம் ஓட்டு போட்டுட்டு இருந்தால் சரி வராது. இப்போ வந்திருக்க கட்சி அனுரகுமார திசாநாயக்க என்பிபி, அந்த மாலிமாவன்னு சொல்லுவாங்க, அந்த திசை காட்டி, திசை காட்டின்னு சொல்கிற இந்த சிம்பல், இந்த இந்த சிம்பலை பாருங்க, திசை காட்டின்னு சொல்லுவாங்க. தெளிவாக தெரியுதோ தெரியல. இந்த திசை காட்டி இந்த சிம்பல் உள்ள இந்த கட்சி தான் நம்மளுக்கு வழிகாட்டுறதுக்கு இப்போ இருக்கிற ஒரே கட்சி. இந்த கட்சி வந்து சாதாரணமாக எந்த குறுகிய நோக்கமும் இல்லை அவங்களுக்கு. இவங்க மலையக மக்கள் தொழிலாளர்களுக்காக பாடுபடுற, லஞ்ச ஊழல் அந்த மாதிரி துஷ்பிரயோகம் எதுவும் இல்லாத கட்சி. நான் படித்தவனாய் நான் இதை சொல்கிறேன். நீங்கள் பாருங்க, இப்போ உங்களுக்கு ஒரு சுகம் இல்லைன்னு வைங்க, நீங்கள் என்ன செய்வீங்க? ஒரு டாக்டர்கிட்ட போவீங்க. அவர் ஒரு போலி டாக்டர்னு வைங்க. அவர் என்ன ஒரு பெனடால் வந்து ஒரு வேற வேற விதமான பெனடாலை வச்சுக்கிட்டு அதே திருப்பி திருப்பி கொடுத்தாருன்னா உங்கள் சுகம் குணமாகுமா? குணமாகாது. ஏன்னா வேற ஏமாத்துக்காரன். ஆனால் நீங்கள் திருப்பி திருப்பி அவன்கிட்ட போனீங்கன்னா கடைசியில் நீங்கள் செத்து தான் போவீங்க. அதே மாதிரி தான் இந்த எலெக்ஷன் வேலையும். நீங்கள் திருப்பி திருப்பி அவனுங்களுக்கே போயிட்டு ஓட்ட போடுறீங்க, அவனுங்களும் திருப்பி திருப்பி வந்து உங்களை ஏமாற்றிக்கிட்டு இருக்கானுங்க. உங்கள் வாழ்க்கை முன்னேறிக்கிறா, உங்கள் தாத்தா பாட்டி காலத்துலேருந்து உங்கள் அப்பா அம்மா அப்பா காலம், உங்கள் காலம், இப்போ உங்கள் குழந்தைகளோட காலமும் அப்படி போக போகுது. உங்கள் குழந்தைகளோட காலத்தை எண்ணி சரி இதோட நிப்பாட்டுங்க. இந்த எலெக்ஷனோட நீங்கள் அவங்களுக்கெல்லாம் ஓட்டு போடுறதை விட்டு இந்த திசை காட்டி மாலிமாவை அந்த பாட்டிக்கு நீங்கள் போடுங்க. அவங்க விட்டு கொள்கைகளை நான் படிச்சிருக்கேன். அவங்க கொள்கை வகுப்பில் நான் ஈடுபட்டிருக்கேன். கிட்டத்தில் ரிசர்ச் அண்ட் டெவலப்னு ஒரு ப்ரோக்ராம் போட்டாங்க. அந்த ப்ரோக்ராத்துக்கு என்னை அழைச்சாங்க. அதில் நான் மலையகத்துக்கான கல்வியை சம்மந்தப்படுத்தி நான் கல்வி சம்பந்தமான ஆராய்ச்சி அபிவிருத்தியில் நான் ஈடுபட்டு மலையக கல்வியை முன்னேற்றணுங்கிறதுக்காக அதில் இறங்கியிருக்கேன். வேற ஒன்றுமே இல்லை. இந்த பார்ட்டிக்காக நான் இங்கே வக்காலத்து வாங்குறேன்னு யாரும் நினைக்க வேணாம். அதுக்காக வாக்கு போடுங்கன்னு கெஞ்சுறேன்னு சொல்ல நினைக்க வேணாம். வாக்கு போடுங்கன்னு சொல்கிறேன். ஆனால் எனக்கு ஒன்றுமே கிடைக்காது, ஒரு சதம் கிடைக்காது. சொல்லப்போனால் நான் அந்த மூணு மாதமாக என்னோட மிக முக்கியமான நேரத்தெல்லாம் இந்த கட்சிக்காக நான் செலவழிச்சிருக்கேன். காரணம் என்னன்னா உங்களை மலையக மக்கள்கிட்ட வாழ்க்கையை முன்னேற்றத்துக்கு, வேற ஒன்றுமே இல்லை. எனக்கு நல்லா தெரியும், பேட்டி காண்றவருக்கு நல்லா தெரியும் என்னோட வாழ்க்கை எவ்வளோ சௌகரியமான வாழ்க்கைங்க. நான் நல்லா வாழ்கிறேன். எனக்கு வீடு இருக்குது, கார் இருக்குது, உலகம் சுற்றி பயணம் போகிறேன். போன வருஷம் இத்தாலி போனேன், மெக்சிகோ போனேன், கனடா போனேன், இந்தியா போனேன். அவ்வளோ நாடுகளுக்கு போகிறதுக்கு வழி இருக்குது. எனக்கு அங்கே ஸ்ரீலங்காவில் வந்து ஒன்றும் தேடிக்கொள்கிறதுக்கோ, காசு பணம் சம்பாதிக்கோ, பதவிக்கோ எதுக்குமே ஒன்றுமே எனக்கு தேவையில்லை. எனக்கு வேணவே வேணாம். நான் வரையும் மாட்டேன். நான் இங்கே வேண்டுறது என்னென்னா, நம்ம மக்கள்கிட்ட வேண்டிக் கொள்வது, நீங்கள் இந்த முறை சரி இந்த வலையிலேருந்து தப்பிங்க. அவனுங்கள்ட்ட போய் திருப்பி மாட்டி உங்கள் வாழ்க்கையை வீணாக்காய்ங்க. இந்த முறை அவனுங்க வந்தானுங்கன்னா இனி எங்கேயுமே போக மாட்டானுங்க. அப்படியே இருந்து உங்கள் வாழ்க்கையை வீணாக்கிடுவாங்க. அதனால் நான் உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், நீங்கள் இந்த மாலிமாவை அந்த திசை காட்டிங்கிற அந்த திசை காட்டிக்கு உங்கள்கிட்ட உங்கள்கிட்ட ச வாக்களித்து நீங்கள் அவங்கள வெற்றி பெற செய்யணும். அவங்கள வெற்றி பெற செஞ்சீங்கன்னா இந்த திசை காட்டிக்கு உங்களுக்கு ஒரு நல்ல விடிவு வரும். இந்த திசை காட்டி நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இது கிளாக் மாதிரி இருந்தாலும் இது கிளாக் இல்லை. பாருங்கள், இதில் நம்பர் இல்லை, ஒரு லெட்டர் இருக்குது. இங்கிலீஷ் லெட்டர் நாலு இருக்குது. நடுவில் ஒரு குறுக்க ஒரு கா காம்பு மாதிரி ஒன்று போகுது, முள் ஒன்று போகுது. அதுதான் உங்கள்கிட்ட திசை காட்டி. இந்த இது இதுக்கு தான் நீங்கள் ஓட்டு போடணும்னு நான் வேண்டிக் கொள்கிறேன். நான் என்னத்துக்கு வேண்டுறேன்னா வேறு எதுக்குமே இல்லை, உங்களுக்காக, உங்கள் குழந்தைக்கின் ஃப்யூச்சர், உங்கள் குழந்தையின் எதிர்காலத்துக்காக இதை நீங்கள் ரொம்ப சிந்திச்சு நீங்கள் இந்த முறை அவங்களுக்கு வாக்களிக்குமாறு நான் தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறேன். எனக்கு நான் சொன்னேன், எனக்கு ஒன்றும் கிடைக்காது, உங்களுக்காகத்தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளவு நேரத்தை வீணாக்கி நான் இந்த வீடியோவையும் பதிவு செய்கிறேன். உங்களோட நேராக இந்த மெசேஜ் அனுப்பணும்னு சொல்லி. பாருங்க, நம்ம சமுதாயம் எந்த ஒரு பொதுவான சமுதாயத்தை சொல்கிறேன். நம்ம சமுதாயத்தில் நல்லா இருக்கவங்களும் இருக்காங்க, காசு பணம் படிப்பு எல்லாம் இருக்கவங்க இருக்காங்க. ஆனால் பொதுவாக அநேகமான மலையக மக்கள் நம்ம வாழ்க்கை சீரழிஞ்ச வாழ்க்கை ஒன்று. பார்த்தீங்கன்னா ஒழுங்காக சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இல்லை, இருக்கிறதுக்கு இடம் இல்லை, துணிமணி இல்லை, ஒரு மருந்து வாங்குறதுக்கு ஆஸ்பத்திரிக்கு போனால் எவ்வளோ அலக்களிக்கிறாங்க. ஒரு மருந்து வாங்கினா அதை போய் அந்த ரிப்போர்ட்டை கொண்டா, இந்த ரிப்போர்ட்டை கொண்டா, அதுக்கெல்லாம் எங்கே காசுக்கெல்லாம் போகிறது? இதுக்கெல்லாம் காரணம் என்ன? இப்போ எவ்வளோ நாள் தான் நம்ம நம்ம குழந்தைகளை பங்களா காட்டுக்கு அனுப்பிக்கிட்டு இருக்கிறது, கொழும்புக்கு அனுப்பி அவங்களோட வேலை பண்ணி ஹோட்டல்ஸும் கடைகள்லையும் அங்கேயும் இங்கேயும் கல்வியெல்லாம் வீணாக்கி நம்ம எதிர்காலத்தையே நம்மளே குழி தோண்டி புதைச்சிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் நினச்சி பார்க்கணும், என்னமாவது என்ன செய்கிறதுன்னு. இது இது ஏன்னா ஒரு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தரம் தான் உங்களுக்கு ஒரு இந்த சான்ஸ் கிடைக்கும். அதை விட்டுட்டிங்கன்னா அப்புறம் இன்னும் அஞ்சு வருஷம் பாடுபடணும், அவன் திருப்பி வந்து ஏமாற்றுவான். அதே கதை தான் திருப்பி திருப்பி போய்கிட்டு இருக்கு. பாருங்க, நம்ம தலைவர்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அவங்கெல்லாம் அவங்க பிள்ளையெல்லாம் என்ன படிக்கிறாங்க தெரியுமா? இங்கே அனுப்புகிறாங்க, யூஎஸ்க்கு அனுப்புகிறாங்க. ஒருத்தருக்கு சொன்னால் நம்ப மாட்டீங்க, இருபத்தஞ்சாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம் யூஎஸ் டாலர்ஸ் அப்படின்னு சொன்னீங்கன்னா எவ்வளோ போகுது? மூணாள் முந்நூறால் பெருக்கி பாருங்கள். எழுபத்தஞ்சி லட்சத்துலேருந்து ஒன்றரை கோடி வரைக்கும் போகுது. எழுபத்தஞ்சு ஒன்றரை கோடி ஒரு வருஷத்துக்கு செலவழிக்கணும். நாலு வருஷம் செலவழிச்சாங்கன்னா ஆறு பத்து கோடி தேவை. எங்கே இப்படி சம்பாதிக்கிறாங்கன்னு எனக்கே தெரியல. நான் இங்கேருந்தே யோசிப்பேன், எப்படா இப்படி காசு சம்பாதிக்கிறானுங்க அங்கே ஸ்ரீலங்காவில், நம்மளே போய் அங்கே சம்பாதிப்போமான்னு அந்த மாதிரி யோசிக்கிறேன். அந்த அளவுக்கு செலவழித்து இங்கே வந்து படிக்கிறாங்க. ம் எப்படியோ தெரியல. அதெல்லாம் காரணம் என்ன? பிரைபரி, கரப்ஷன், ஊழல், லஞ்சம், பகை, அந்த மாதிரி வேலைகள் தான் அதெல்லாம். எங்கேயாவது ஒரு ரூல் ஆஃப் லோ, ஒரு சட்டத்தின் சட்டத்தை நடைமுறைப்படுத்துறதுக்கு எங்கேயாவது வழி இருக்கா? ஏதாவது ஒரு உங்களுக்கு ஒரு போலீஸுக்கு போய் ஒரு என்ட்ரி போடணுமா? என்ட்ரி போட்டு உங்களுக்கு ஒரு நியாயத்தை தேடணுமா? ஏன்னா ஒருத்தர் யோசிக்கிறதில்ல. நான் நான் இப்போ சொல்கிறத கேட்க மாட்டீங்க, எனக்கு தெரியும். அநேகமான பேர் இவன் எங்கேயோ இருந்துட்டு சொல்லிக்கிட்டு இருக்கான்னு சொல்லி கேட்க மாட்டீங்க, எனக்கு தெரியும். ஆனால் நான் கேட்குற ஒருத்தர் ரெண்டு பேருக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் இந்த முறை அந்த என்பிபி மாலிமாவை திசை காட்டிக்கு வாக்களிக்காட்டி இது நடக்க போகிறதில்ல. நல்ல இளைஞர் யுவதிகள் படித்தவங்க இதை கேட்டிங்கன்னா ப்ளீஸ் உங்கள் பேரண்ட்ஸ், உங்கள் ரிலேட்டிவ்ஸ், உங்கள் உறவினர்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, அவங்களோட குடும்பங்கள், அவங்களோட கதைச்சி அவங்கள மாற்றுங்க, அவங்களுக்கு விளக்கப்படுத்துங்க. சில நேரத்து விளங்காமல் இருக்கிறனால காரணமோ தெரியல. ஏன்னா எல்லாம் வந்து ஒரு ஒரு விஷயத்தையும் சொல்லுவாங்க. சில நாடுகளில் ரொம்ப ரொம்ப உயர்ந்த தரத்தில் இருக்காங்க. அதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா, அவங்கள ஆள்ற அந்த ஆட்சி வந்து ஊழல், லஞ்சம், கரப்ஷன் அந்த இது இல்லாத நீதியை நிலைநாட்டுற ஒரு இதாக இருக்கணும். ஒரு சட்டத்தை வச்சுருந்தாங்கன்னா அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தணும். அங்கே என்னது, யாராவது ஒரு குற்றம் செஞ்சுட்டு வந்தாங்கன்னா, ஒரு குடு கொண்டாந்தாங்கன்னா குடுவை கொண்டு போய் போட்டு உள்ளுக்கு போய் ஒரு ரெண்டு கிழமை இருப்பாங்க. ஒரு அடுத்த நாள் வந்துடுவான். வந்து திருப்பி என்ன, திருப்பி அதே குடு பிஸ்னஸை தொடங்கிடுவான். அவனுங்களுக்கு தான் நீங்கள் போய் போட்டு போட்டுறீங்க. நினச்சி பாருங்கள், நீங்கள் எல்லாம் செய்கிறதா தான். என்ன பொலிட்டிஷியன்ஸ் எல்லாம் அவங்கவுங்க தலைவர்லாம் அவங்கவுங்க கூட்டத்தை காப்பாற்றுறாங்க. அது அப்படி தான் அவங்க காசு தேவை அவங்களுக்கு. நூற்றி ஐம்பது கோ ஒன்றரை கோடி ஒரு மா ஒரு வருஷத்துக்கு அவங்க பிள்ளைக்கு வெளிநாட்டுக்கு அனுப்பணும்னா எங்கேருந்து தேடுறது? இந்த மாதிரி குறுக்கு வழி தான் தேவை. சாதாரண சம்பளத்தில் அவங்களுக்கு வாழ இயலுமா? அவங்க வாழ்ந்து பிள்ளைகளை படிக்க வைக்கலுமா? யோசிச்சு பாருங்கள். சாதாரண சம்பளம் எவ்வளோ தான் வாங்குறாங்க? அவங்களுக்கு ஒன்றரை கோடி கொடுக்குறாங்களா? இல்லாட்டி ப அஞ்சு கோடி கொடுக்கணும் அப்படின்னா எல்லாம் அவங்க சாப்பிட்டு வாகனத்தை வச்சு ஓட்டி அவங்க பிள்ளைகளை அனுப்புறதுக்கு. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தாலே உங்களுக்கு தெளிவாக தெரியும். இந்த என்பிபிங்கிற பார்ட்டி வந்து ரொம்ப தூய பார்ட்டி. நாங்கள் எனக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தான் நான் சொல்கிறேன். உண்மைக்கும் நான் சொல்லணும் அதை. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் அவங்கள படித்து பார்த்து அவங்க கொள்கைகளை, நோக்கங்களை படித்து பார்த்து தான் சொல்கிறேன். அவர் பாருங்கள், அனுரகுமார திசாநாயக்க அவர் வந்து வடக்கு கிழக்கில் போய் ஒரு கதையும் தெற்கில் வந்து ஒரு கதையும் சொல்ல மாட்டார். வடக்கு கிழக்கில் தமிழ் மக்களுக்கு நடந்த அநியாயத்தை எடுத்து சொல்கிற ஒரே ஒரு ஆள் அவர் மட்டும்தான். கண்டியில் வந்து சொல்லுவார் சிங்கள மக்கள் மத்தியில். அப்படி சொல்கிறதுக்கு ஒரு தைரியம் இருக்கிற ஒரே தலைவர் அவர் மட்டும்தான். அந்த மாதிரி ஒரு மனுஷனை கணக்கெடுக்காமல் போயிட்டு இந்த குப்பாடிகளுக்கு போயிட்டு நீங்கள் ஓட்டு போடுறீங்கிறது எனக்கு நான் ஒன்றுமே விளங்கலை. எனக்கு உண்மைக்கும் சில நேரம் அன் ஆத்திரம் தான் வருது. அனுதாபத்தோட ஆத்திரம் வருது. என்னென்னா, ஏன் இந்த ஆட்கள் இப்படி ஒரு விளங்கி கொள்ளாமல் இருக்காங்க? மேபி உங்களுக்கு யாரும் விளங்கிப்படுத்த சொல்கிறதுக்கு இல்லையோ தெரியல. இப்போ இந்த வீடியோ வருது, இந்த வீடியோ இதனால நான் ஒழுங்காக விளங்கப்படுத்தி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். உங்களுக்கு தெரியாதுன்னா கொஞ்சம் கேட்டு பாருங்கள், விசாரித்து பாருங்கள். நல்ல மனுஷன்ட்ட கேளுங்க. போய் அங்கே பக்கத்தில் உள்ளவங்ககிட்ட சும்மா சாதாரணமாக கேட்டால் சொல்லுவாங்க, அவர் அதை கொடுத்தாரு, இதை கொடுத்தாரு, எங்களுக்கு வீடு வாங்கி தரேன் இருக்காரு, காணி வாங்கி தரேன் இருக்காரு, பிள்ளைகளுக்கு இது அட்மிஷன் வாங்கி தரேன் இருக்காரு. அதெல்லாம் தேவையா? உங்கள் பிள்ளைக்கு படிக்கணும்னா உங்கள் பக்கத்து வீட்டில் ஊரில் உள்ள அந்த உங்கள் ஊர்லேயே உள்ள பாடசாலை தரமாக இருக்கணும். அந்த தரமான பாடசாலைக்கு தானாகவே அனுப்பி ஒரு பிரச்சனை இல்லாமல் அனுப்பி உங்கள் பிள்ளைய படிக்க வைக்கிறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்கணும். அதை நீங்கள் தேடி பாருங்க. அதெல்லாம் விட்டுட்டு போயிட்டு இந்த மாதிரிலாம் போயிருந்தால் இந்த மாதிரி ஒரு சீரழிஞ்ச வாழ்க்கை இன்னும் இவங்க இவ்வளோ காலம் இருந்து நாற்பத்தெட்டுலேருந்து இவ்வளோ காலம் வந்து இல்லை இது இலங்கையை வங்குரோத்துன்னு ஒரு இடத்துக்கு கொண்டாந்துருக்காங்க. யார் இப்போ இருக்க தலைவர்கள் தான் அங்கே இருந்தாங்க. நீங்கள் அந்த ஸ்டேஜில் போய் பாருங்கள், அந்த மற்ற பார்ட்டியில் உள்ள ஸ்டேஜ், அவனுங்க எல்லாம் மந்திரியாக இருந்தவனுங்க, மினிஸ்டரும் அவனுங்க. அவனுங்க பிள்ளைங்க குடும்பங்களை கொஞ்சம் தேடி பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அந்த மாதிரி இவனுங்க தான் திருப்பி வந்து ஓட்டு கேட்குறானுங்க. அவ்வளோ துணிவு இருக்குது அவங்களுக்கு. அந்த துணியோடு வந்து ஓட்டு கேட்குறவங்களுக்கு நீங்கள் போய் ஓட்டு போட போகிறீங்க. இவங்களை வந்து மக்கள் சக்தி இது என்பிபி அனுரகுமார என்னமாவது ஒரு திருட்டுத்தனம் பண்ணியிருக்காரா ஏதாவது? அந்த மாதிரி சுத்தமான ஆளுகளை தேர்ந்தெடுங்க. இவங்க என்னமோ பிள்ளை இருக்கோ எனக்குன்னா தெரியாது, நானா பார்த்ததில்ல, என்ன எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தான் நான் சொல்கிறேன். அதெல்லாம் சும்மா யோசிக்காமல் நேராக போய் ஜஸ்ட்டு ஓட்ட போடுங்க இவங்களுக்கு. அப்புறம் அவ்வளோதான், நம்ம எல்லாத்தையும் தொலைச்சிட்டு தான் இருக்கணும். ஸோ நான் உங்களை கை கூப்பி வேண்டிக்கிறேன், கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், தெரிஞ்ச ஆட்கள்கிட்ட கதைச்சு பாருங்கள், எல்லார்ட்டையும் கேட்காங்க. அவங்கவுங்க சுயநலத்தை பார்த்து போடுவாங்க ஓட்டு, வந்து நல்லா கதை சொல்லுவாங்க. அந்த கதைகள்லாம் கேட்காங்க. வந்தாங்கன்னா கௌரவமாக ஓகே சார் வாங்க, சொல்கிறது சொல்லுங்கன்னு போங்கன்ட்டு நீங்கள் என்பிபி திசை காட்டிக்கு ஓட்டை போடுங்க. இந்த முறை வெற்றி வச்சு பார்ப்போம் மாறுதா இல்லையான்னு. மாறாட்டி அதுக்கு பிறகு முடிவெடுங்க. ஒரு அஞ்சு வருஷம் கொடுத்து பாருங்க என்ன நடக்குதுன்னு. நாங்கள்லாம் இங்கே ஒரு ஒரு படித்த crowd, educated professionals from abroad, diaspora, நாங்கள் வெளிநாட்டில் உள்ள இந்த படித்தவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு குழு அமைச்சிருக்கோம். நாங்கள் அவங்கள மானிட்டர் பண்ண போகிறோம். நாங்கள் அவங்க என்ன செய்கிறாங்க, சொன்னதை செய்கிறாங்களா, பிழையாக செய்கிறாங்களா, அதெல்லாம் நாங்கள் கொஞ்சம் பார்ப்போம். பார்க்குறதுக்கு வழி மு முயற்சி செய்கிறோம். ஸோ அந்த மாதிரி சிஸ்டம் இருக்கிற நேரம் அவங்க வந்து தவறு இழைக்கிறதுக்கே சான்ஸ் இல்லை. அதனால் இந்த முறை தயவு செய்து என்பிபிக்கு வாக்களிங்க. அனுரகுமார திசாநாயக்க மாலிமாவை என்பிபி திசை காட்டி, வேற எவருக்கும் போடாங்க, அவருக்கு மட்டும் போடுங்க, வேற எவருக்கும் போடாங்க. ரெண்டாவது மூணாவது சாய்ஸ் ஒன்றும் போடாங்க, அவருக்கு மட்டும் ஒரே வாக்கு அவருக்கு மட்டும் போடுங்க, வேற யாருக்குமே போடாங்க. நீங்கள் இந்த முறை இந்த வலையிலேருந்து வெளியில் வந்து நம்ம எதிர்காலத்தை தீர்மானிக்கிறதுக்கு உங்கள் வாக்கு அளிப்பீங்கன்னு நான் நம்பிக்கையோடு இந்த கதையை முடிக்கிறேன். நன்றி உங்கள் எல்லாருக்கும்.